என்னுடைய பேர் பார்த்தசாரதி. நம்ம Kalasapakkam பக்கத்தில் காலூர் கிராமத்தில் இருக்கிறோம். நம்ம வந்து இந்த மாதிரி இயற்கை விவசாய பொருட்கள், இயற்கை உணவுப் பொருட்கள், அது இல்லாமல் பனை ஓலை பொருட்கள், கைவினைப் பொருட்களை செய்து நம்ம விற்பனை பண்ணின்னு வரோம், சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம Kalasapakkam டாட் காம் பற்றி நாங்கள் நிறைய நாங்கள் எங்களோட எங்களுக்கு நிறைய பயன்பட்டுருக்கோம். இப்போ அதுலேருந்து இந்த நாலாவது ஆண்டு நாங்கள் எடுத்து வைக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது Kalasapakkam டாட் காம். அதில் வந்து என்னென்னா எங்களை எங்களுடைய ஐந்தாம் தேதி கூட்டங்கள், இயற்கை விவசாய பொருட்கள் விற்பனை பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய நிகழ்ச்சிகள்லாம் வந்து அவங்க ஒளிப்பதிவு பண்ணுவாங்க. அதை வந்து மக்களுக்கு வந்து அறி அறிவிப்பாக பண்ணுவாங்க. அப்புறம் கிராமத்தில் நடக்கிற நிகழ்ச்சி, கிராம சபா நிகழ்ச்சி, மிச்சம் எல்லா நிகழ்ச்சிகளுடைய முன்னறிவிப்பு எல்லாமே நம்மளுக்கு வரும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சி, கோவில் நிகழ்ச்சியிலிருந்து எங்களுடைய எங்களுக்கு எடுத்து போடும்போது எங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ எங்கன்னா நாங்கள் தெரியாது, இந்த ஊரில் இன்றைக்கி என்ன நிகழ்ச்சி நடக்குது, இன்றைக்கி என்ன மீட்டிங் நடக்குது, என்ன ட்ரைனிங் நடக்குது, அப்புறமேட்டு என்ன பொருள் விற்பனை பண்ணுறாங்க, என்ன பொருளாக இங்கே இருக்குது, எங்கே வாங்கலாம், எங்கே வா இது இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்களுக்கு நல்ல உதவியாக இருந்துச்சு. இந்த நாலாவது ஆண்டு எடுத்து வைக்கிறதுல ரொம்ப வாழ்த்து வாழ்த்துறோம் எங்கள் Kalasapakkam டாட் காம். நன்றி.